Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது புதினா ரைஸ். அதுக்கு ரைஸ் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். புதினா, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, காஞ்ச மிளகா, அப்புறம் ஒரு வெங்காயம். அது அரைக்கிறதுக்கு வந்து புதினாவும் பூண்டும் பச்சை மிளகாவும் அரைச்சிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா போட்டுக்கோங்க. பூண்டு, புதினா இது நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு 1.5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். முந்திரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு 2 துண்டு பட்டை, கிராம்பு, சோம்பு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, தேவையான உப்பு. இப்போ இந்த காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கலர் மாறினதும் நம்ம அரைச்சி வச்ச புதினாவை போட்டுக்கலாம். பாருங்கள், வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச புதினாவை போட்டு வதக்கலாம். கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் பச்சை வாசனை போட்டும், அது வரைக்கும் வதக்குங்க. பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரைஸை போட்டுடலாம். பாருங்கள், புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.